அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஊரில் தான் இந்த லேண்டை பார்க்க போகிறோம். தெங்கம்புதூர் டு காட்டுவிளை போகிற வழியில் இருபத்தி ரெண்டு சென்ட் பூமி தான் விற்பனைக்கு இருக்குது. அருமையான பிளாட்டு. ரோட்டில் இருந்து ரெண்டாவது பிளாட்டு. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு தான். இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. பக்கத்தில் ஒரு வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் அருமையான இடம். இந்த லேண்டை ரெண்டாக மூணாக பிரித்து விற்கனோட விற்றுக்கலாம். அப்ரூவ் பிளாட்டு. நல்ல ஸ்கொயரான பூமி. வீடு போடுறதுக்கு அருமையான இடம். ஒரு குடோன் கட்டக்கு, தென்னந்தோப்பாக்குறதுக்கு நல்ல செம்மண் ஏரியா. நீங்கள் அதை பார்த்தா தெரியும். அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.